வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரமாக வந்து சோளத்தட்டை அறுத்துன்னு இருந்தோங்க. பக்கத்து கழனியில் தான் நம்ம கழனி. அது பார்த்தீங்கன்னா வந்து காலி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து தீவனம் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா சிகப்பு தீவனம் தான் வந்து அறக்கிறேன். அறக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் இந்த கழனியில். இப்போ ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்கன்னா ஆறு சமம் வந்து அறுத்து இருக்கிறேங்க சிகப்பு தீவனம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நம்ம வந்து நம்ம சேனல் வந்து லைவ் போடலான்னு இருக்கிறோம். மறக்காமல் லைவுக்கு எல்லோரும் வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் லைவ் வந்து போடலாமா வேணாமான்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து தீவனம் தாங்க அறுத்துக்கிறோம், சிகப்பு தீவனம் தான். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு மாதமாகவே வந்து வீடியோ போடுறோம், சரியாக வந்து வியூஸே போக மாட்டேங்குதுங்க. நான் போடுற வீடியோவில் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸுங்க பத்து பேர் பார்த்தீங்கன்னா அவனுங்களே லைக் போட்டுறானுங்க, அதோட சரி.